உங்களோட வீடு எந்த திசையாக வேணால் இருக்கலாம். வடக்கு சுவரை பார்க்குறீங்க. இப்போ வீட்டுக்குள்ளே ஹாலில் இருக்கீங்க, வடக்கு சுவரை பார்க்குறீங்க. அந்த சுவத்தில் ஒரு சின்ன ஒரு ஒரு எக்ஸாஸ்ட் ஃபேன் போல் இருக்கா, அதாவது உள்ளே இருக்க வெப்ப காற்று வெளியே போகிறது போல் ஒரு அமைப்பு இருக்கான்னு பாருங்கள். அது அமைப்பு இருந்ததுன்னா அது சரியானபடி உங்களோட அந்த ஒரு உடல் ஆரோக்கியம் குடும்பத்தாருக்கு இருக்கும். இப்போ உங்களோட கிழக்கு பார்த்த வீடாக உங்களுக்கு இருக்குது, அந்த வடக்கு பக்கம் சுவர் வந்து முழுமையாக அடைச்சிருக்கு. ஏன்னா அந்த பக்கம் இன்னொரு வீடு இருக்குது, அதனால் முழுமையாக அந்த சுவர் முழுசாக இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல எக்ஸாஸ்ட் ஃபேன்லாம் வைக்க முடியாது இல்லையா? அந்த மாதிரி அந்த வடக்கு சுவத்தில் ஸ்வஸ்திக் சின்னத்தை நாம் வச்சிட்டோம்னா, அந்த வடக்கு திசை அந்த வடக்கு சுவற்றில் வச்சிட்டிங்கன்னா அந்த தைராய்டு சம்மந்தப்பட்ட நோயாளிகள் உங்கள் வீட்டில் இருந்தாங்கன்னா அந்த ட்ரீட்மெண்ட்டும் எடுத்துக்கிட்டு இந்த ஸ்வஸ்திக் சின்னத்தையும் காலையில் நீங்கள் அந்த சுவற்றில் பார்த்து வரும் பொழுது ரொம்ப சீக்கிரமாக குணமாகும். இது வந்து நீங்கள் ஒரு வாஸ்து பரிகாரம்னு எடுத்துக்கலாம், நம்ம வாழ்வியல் சார்ந்த ஒரு புரிதல்னு எடுக்கலாம். ஏன்னா இந்த ஸ்வஸ்திக்குங்கிறது 4 திசைகளை அந்த அந்த பிக்சரை பார்க்கும்போதே தெரியும். 4 திசைகளை அப்படி நீங்கள் உங்களுக்கு அந்த அது போல் காமிக்குது. இது வந்து விநாயக பெருமானோட கைகளில் இருக்குது. நடுவில் அந்த ஒரு புள்ளிங்கிறது தான் நீங்கள் ஆன்மா. அதனால் அந்த புரிதலோட அந்த வடக்கு திசையில் வடக்கு சுவற்றில் ஸ்வஸ்திக் சின்னத்தை வச்சு வழிபடலாம். மற்ற எந்த நபர்களுமே எல்லா மனிதர்களுமே நீங்கள் வடக்கு சுவற்றில் வச்சுக்கலாம். இது வந்து உடல் ரீதியாக நான் சொன்னது. மற்றபடி உங்களோட என்ட்ரன்ஸ் நிலகாலில் அந்த ஸ்வஸ்திக் சின்னத்தை நீங்கள் ஒட்டி வைக்கும் பொழுது, இப்போ நிறைய நமக்கு விதவிதமாக கிடைக்கிது, அது மாதிரி நீங்கள் ஒட்டி வைக்கும் பொழுதும் அது துஷ்ட சக்திகளை உள்ளே வரவிடாமல் தடுக்கக்கூடிய அற்புத சக்தி வாய்ந்தது அந்த ஸ்வஸ்திக் சின்னம்.